திரு ஸ்டாலின் அவர்கள் Sengottaiyan ஐ விரும்புவார்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா நீங்க சொல்ற மாதிரி அவர் வந்து எல்லாரையும் வரவேற்கிறாரு. எந்த இடத்துலையும் வந்து துண்டு விழுந்துடக்கூடாதுங்கிறதுக்காக அதை சரியாக அந்த வலையை பின்ன வேண்டுங்கிற அந்த நேர்த்தி தெரியுது. நமக்கு தாங்க சிக்கல். அதாவது நம்ம அதை நம்பி சீட்டு வாங்கி நிற்கும் போது நம்மளோட வேலை பார்க்கணும்ல இவங்க. நீங்க செயல் வீரர்கள் கூட்டத்தை தொடங்க வேண்டிய வேலைங்க, அது செயல் வீரர்கள் கூட்டத்துக்கே சரியா வரமாட்டாங்க. இதெல்லாம் பார்த்தது தானேங்க. அந்த இடம் Sengottaiyan தயங்குறாரு. ஏன்னா அவரும் பார்த்திருப்பார்லங்க, இத்தனை வருஷமா அவர் எத்தனை தேர்தல் பார்த்திருப்பாரு. Vijay கிட்ட அந்த பிரச்சனை கிடையாதுங்க. ஏன்னா கீழே இருக்கவங்க ரொம்ப ஆர்வமா வேலை பார்ப்பாங்க. நம்ம கட்சி ஜெயிக்கும் ஆளுங்கட்சி அப்படின்னு ஆர்வமா வேலை பார்ப்பாங்க. Sengottaiyan உக்கு அது ஒன்னே போதும். சப்போஸ் நாளைக்கு Vijay கட்சி ஒரு 10 எம்எல்ஏ ஜெயிக்குது அப்படின்னா சட்டமன்ற குழு தலைவராக கூட Sengottaiyan வந்துருவார்ல. அது அவருக்கு அந்த ரிஸ்கை எடுப்பாங்க. Vijay யோட ஆப்ஷன்லாம் சரிதாங்க. சிக்கல் அப்படி என்பது எது என்றால், திமுக கூட்டணி குறைந்தபட்சம் 35%, அதிகபட்சம் 40% வாங்கக்கூடிய கெப்பாசிட்டியில இருக்கு. அப்ப Vijay ங்கிற ஒருத்தர் வந்து என்னதான் 20% வாங்கினாலும் 25% வாங்கினாலும் ஜெயிக்க முடியுமா? அந்த 10 சீட்டு கூட, ஒரு சீட்டு கூட, இல்ல 50 சீட்டு கூட, அது ரொம்ப கஷ்டம். ஏன்னா அடுத்த ஆப்ஷன்ங்கிறது அதிமுகவுக்கு போய் சேர்ந்துரும். இதை தாண்டி இதை யோசிக்கணுங்கும் போது தமிழ்நாடு தேர்தல் வரலாற்றிலேயே இப்பதான் முதல் முறையா நான்லாம் இந்த மாதிரி சுச்சுவேஷனை பார்க்கிறேன். அப்ப இந்த தேர்தல் மதர் ஆஃப் ஆல் எலெக்ஷன்ஸ். இந்த தேர்தலில் வர்ற புள்ளி விவரம் தான் இனிமேல் அடுத்த தேர்தலுக்கு அதை வச்சுதான் நம்ம பேச முடியும்.
தமிழ்நாடே கேள்விப்பட்டிராத அதிரடி விலை குறைப்பு. Super Saravana stores.